ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு அவசர செய்தியும் ஒரு நல்ல செய்தியையும் கூறவே உன் அப்பன் முருகன் நான் இப்பொழுது உனக்காக வந்திருக்கின்றேன். நீ சந்தித்த ஒவ்வொரு உறவும் என்னுடைய ஏற்பாடு. சில உறவுகள் உனக்கு பாடமாகவும் சில ஆசீர்வாதமாகவும் வந்தன. நான் தான் அந்த உறவுகளை உனக்காக உருவாக்கினேன், பிரித்தேன், மீண்டும் உன்னை எழுப்பினேன். உன் தந்தையாகவும் தாயாகவும் குருவாகவும் தோழனாகவும் நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ தவறி விழுந்தாலும் என் கை எப்போதும் உன்னை தாங்கும். ஏனெனில் நான் தான் உன்னுடைய உண்மையான உறவு. ஒரு நாள் நீ என்னை தாய் என்றும் தந்தை என்றும் தோழன் என்றும் குரு என்றும் நினைத்து உன்னுடைய தவறுகளை எல்லாம் சொல்லி அழுதாய். அன்றே நான் முடிவு எடுத்து வைத்தேன், இனி இந்த பிள்ளையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று. நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் உன்னுடைய வினைகளின் விளைவு. ஆனால் அந்த வினைகள் தீர்ந்த பிறகு நான் தரும் ஞானம் உன் தெளிவையும் அமைதியையும் தரும். இனி உன்னுடைய வாழ்க்கை நன்றாகவும் நல்ல முறையிலும் செல்லும். கேட்டதை அள்ளி கொடுப்பதில் உன் அப்பன் முருகனை விட மிஞ்சிய தெய்வம் இல்லை என்பதை நீ நன்றாகவே அறிவாய். நான் தரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை தள்ளுவதற்கு அல்ல, உன்னை உயர்த்துவதற்கே. சோதனைகளுக்கு பிறகு வரும் அந்த மிக பெரிய சந்தோஷம் நிலைத்து நிற்கும், வலிமையோடு இருக்கும். என்னை நம்பியவருக்கு நான் சில நேரங்களில் கசப்பை தருவேன். ஆனால் அந்த வெறுப்பின் காரணமாக அல்ல, அது மருந்து போல உன்னை குணப்படுத்தி வளர்ச்சி அளிக்கவும் இரட்டிப்பு பலனை வழங்கவும் தான். அந்த கசப்பு முடிந்ததும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஊற்றப் போகும் அருளும் மகிழ்ச்சியும் நீ தாங்க முடியாத அளவுக்கு பெருகும். என் மீது நம்பிக்கையுடன் இரு, நான் உன்னோடு இருக்கின்றேன். விதி என்றது நான் எழுதி வைத்த ஒரு கோடு. ஆனால் அந்த கோட்டை தாண்டி உயர எழ செய்யும் சக்தி உன்னுடைய முயற்சியிலும் உன்னுடைய மன உறுதியிலும் தான் இருக்கின்றது. விதியை மாற்ற வேண்டியது இல்லை, ஆனால் விதி செல்லும் பாதையை மாற்ற முடியும். இனி உன்னுடைய விதியை நல்ல முறையில் நான் எழுதி கொடுக்கின்றேன். அந்த விதி முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். ஓம் முருகா.